நான் எந்த தமிழ் சனம் சொல்லாமல், இந்த தமிழன் ஒருத்தன் வாயை திறந்து வெளியே போடா என்று சொல்லாமல் நான் இந்த ஹாஸ்பிட்டல் கேட்டை தாண்ட மாட்டேன். உயிரோட பிணமாக கொண்டு போகிறோம்டா பிணமாக கொண்டு போகட்டும். நான் ஒரு தமிழனுக்கு பிறந்தவன், தமிழுக்காண்டி உயிரை கொடுத்தவனுக்கு பிறந்தவன், நான் போக மாட்டேன்.
அவங்கள அரெஸ்ட் பண்ண விடாம சனம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கொண்டு நிற்கிது.
பொதுமக்கள்கிட்ட அன்பான வேண்டுகோள், டாக்டர்ஸை உள்ளுக்க வர விடுங்கோ, வே வேலை செய்ய விடுங்கோ.
வந்த போலீஸுக்கு இப்போ வெளியே போக தெரியல. போலீஸ் மாட்டி கொண்டது சனத்திட்ட.
வணக்கம். Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பிந்தைய சில நிலவரங்களோடு இந்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இன்று இரவு ஏழு மணி அளவில் ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருந்தது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை இடமாற்றம் செய்வதற்கான கடிதம் வழங்கப்பட்டிருப்பதாக. அந்த கடிதத்தை ராமநாதன் Arhchuna ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற விடயத்தை இதற்கு முந்தைய காணொலியில் தெரிவித்திருந்தேன். அதற்கு பிறகு இரவு பத்து மணி அளவிலிருந்து தொடர்ச்சியாக Chavakachcheri ஆதார வைத்தியசாலை பகுதியிலிருந்து பரபரப்பான சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. சில பல நேரலைகளை நான் பார்த்திருந்தேன். அதுபோல நண்பர்கள் நிறைய பேர் தொலைபேசி மூலமாக என்னிடமும் தகவல்களை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்வதற்கான முயற்சி நடக்கிறது, பலவந்தமாக அங்கிருந்து அப்புறப்படுத்த போலீசார் குவிக்கப்படுகின்றார்கள், பொதுமக்கள் அங்கே முரண்படுகின்றார்கள் போன்ற தகவல்கள் கிடைத்திருந்தன. அவை பற்றிய முழுமையான தகவல்களை அங்கே சம்பவத்தின் களத்திலே நின்றிருந்த, அதை பற்றி நேரலை தந்திருந்த தோபியா சேகரம் என்று அழைக்கப்படுகின்ற என்னுடைய நண்பர் விக்டர் தன்னுடைய காணொலி மூலமாக எனக்கு பகிர்ந்திருந்தார். அவரது குரலிலே சில முக்கியமான தகவல்களை, அங்கே இடம்பெற்ற சம்பவங்களின் முக்கியமான தொகுப்புகளை உங்களுக்காக கொண்டு வருகிறேன். எனவே நேரடியாக நடந்த நிலவரங்களை கைது செய்ய போலீசார் முயன்றார்களா, வைத்தியர் ராமநாதன் Arhchuna அந்த வேளையில் என்ன தகவல்களை மக்களுக்கு கொடுத்திருந்தார், பொதுமக்களின் உணர்வுகள் எவ்வாறு இருந்தன போன்ற விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது மட்டுமல்லாமல் இந்த காணொலியின் பிற்பகுதியிலே ராமநாதன் Arhchuna அவர்கள் தன்னுடைய தான் தங்கி இருக்கின்ற வைத்தியசாலையில் தங்கி இருக்கின்ற அறைக்கு சென்ற பிறகு அவர் நேரடியாக வழங்கியிருக்கின்ற விடயங்கள், தான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று குறிப்பிட்ட விடயங்களோடு சேர்த்து நாளைய தினம் இடம்பெறப் போகின்ற விடயங்கள், அதுபோல பலவந்தமாக ஏனைய வைத்தியர்களை மீண்டும் வைத்தியசாலைக்கு கடமைக்கு அழைத்து வரப்போவதற்கான சில நடவடிக்கைகள், இதற்கு தன்னுடைய எதிர்ப்பில்லை போன்ற விடயங்களை பற்றி தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அவர் பற்றிய குழப்பமான சில தகவல்களுக்கு முழுமையான விடயங்களை இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது தெரிந்து கொள்ளலாம் என்று நம்புகிறேன். அதுபோல வைத்தியர் ராமநாதன் Arhchuna இந்த இடமாற்றல் கடிதத்தை பெற்றுக்கொள்வாரா, அதற்கு அவர் சொல்லப்போகின்ற பதில் என்ன, வைத்தியர்கள் மீண்டும் கடமைக்கு வருவார்களா, இப்படியான கேள்விகளுக்கான பதிலை இந்த செய்தி காணொலி முழுமையாக உங்களுக்கு தரும் என்று நம்புகிறேன். இன்று இரவு பத்து மணி அளவில் யாழ்ப்பாணம் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னால் பரபரப்பான சூழ்நிலை ஒன்று தொற்றியிருந்தது. போலீசார் பெருமளவு குவிக்கப்பட்டிருந்ததோடு அந்த வேளையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை போலீசார் அழைத்து செல்ல முயன்றதாக, இல்லாவிட்டால் அங்கிருந்து அப்புறப்படுத்த முயன்றதாக பொதுமக்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். போலீசார் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகரான ராமநாதன் அர்ச்சுனாவை இரவோடு இரவாக அங்கிருந்து அகற்றுவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டதாகவே தெரிவிக்கப்படுகிறது. Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக கடமையாற்றும் ராமநாதன் Arhchuna அண்மை காலமாக வெளியிட்டு வருகின்ற சமூக வலைதள பதிவுகள் மூலமாக மிக பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது.
இதையடுத்து அவரை அங்கிருந்து இடமாற்றம் செய்ய உத்தரவிடும் சுகாதார அமைச்சகத்தின் கடிதம் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுவதை இதற்கு முந்தைய செய்தி காணொலியில் பதிவிட்டிருந்தது. அங்கே கேட்ட பொதுமக்களின் எதிர்ப்பு குரல்கள் போலீசாருக்கு எதிராக எழுப்பப்பட்டவை. குறிப்பாக போலீசார் வைத்தியரை அழைத்துச் செல்ல, கைது செய்து அழைத்துச் செல்ல வந்திருக்கின்றார்கள் என்று எதிர்ப்பு தெரிவிக்க குவிந்த Chavakachcheri மக்கள் அதற்கு பிறகு அவர்களது எதிர்ப்பை பார்த்து போலீசார் அவரை இரவு உணவுக்காக அழைத்துச் செல்லப் போவதாக குறிப்பிட்டிருந்தார்கள். இதையடுத்துதான் டாக்டருக்கு சாப்பாடு வருகிறது, நீங்கள் இங்கே இருந்து போய்விடுங்கள், Doctor இங்கே இருந்து செல்ல முடியாது, அவருக்கான இரவு உணவை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று பொதுமக்கள் வெளியிட்ட எதிர்ப்பு குரல்கள் தான் அவை. சம்பவத்தை நேரடியாக பதிவிட்டிருந்த நண்பர் விக்டர் அனுப்பிய காணொலியில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களும் விக்டர் அங்கே கண்டவற்றை தன்னுடைய குரலில் பதிவு செய்த விடயங்களையும் இப்போது தருகிறேன். வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன இரவு ஏழு மணியளவில் குறித்த கடிதத்தை பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் வழங்க முற்பட்ட வேளையிலும் அதனை ஏற்க மறுத்திருந்தார் வைத்தியர் ராமநாதன் Arhchuna. இதற்கான காரணமாக இது அலுவலக நேரம் அல்ல என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது தவிர இன்று இரவு அவர் வெளியிட்டுள்ள இரண்டு நேரலை காணொலிகளில் இது பற்றிய விடயங்களை பதிவிட்டிருக்கிறார். இனி தொடர்ந்து நடக்கப் போகின்ற விடயங்கள் என்ன என்பது பற்றியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளையிலே பதில் வைத்திய அத்தியட்சகரை கைது செய்யும் வகையிலேயே வைத்தியசாலையில் Chavakachcheri போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
Doctor அர்ஜுனாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு Chavakachcheri போலீஸும் கொடிகாம போலீஸும் வந்திருக்கு.
அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று வாக்குமூலம் பெறுவதற்கான முயற்சிகளில் போலீசார் ஈடுபட்டிருந்ததாகவும் சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன வழங்கிய முறைப்பாட்டை அடுத்தே போலீசார் இங்கு வந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
அவங்களை அரெஸ்ட் பண்ண விடாமல் சனம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கொண்டு நிற்கிது. அந்த போலீஸுக்கு இப்போ வெளியே போக தெரியல.
என்றாலும் அங்கே குவிந்திருந்த பல பேரில் இந்த காணொளி பதிவை எனக்கு அனுப்பி வைத்திருந்த நண்பர் விக்டரின் தகவல் படி போலீசார் மக்களது எதிர்ப்பை அடுத்து பதில் வைத்திய அத்தியட்சகரை தாங்கள் இரவு உணவுக்காக அழைத்துச் செல்லப் போவதாக குறிப்பிட்டிருந்ததாகவும் மக்கள் இதற்கு மிக பெரும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
போலீஸ் மாட்டி கொண்டது சனத்திட்ட. வந்த போலீஸ்காரன் எல்லாம் சனத்திட்ட மாட்டி கொண்டான். போலீஸை வெளியே விடாமல் சனம் மறைச்சு வச்சு கொண்டு நிற்கிது. அதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். டாக்டர் அர்ஜுனாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு Chavakachcheri போலீஸும் கொடிகாம போலீஸும் வந்திருக்கு. அவங்கள அரெஸ்ட் பண்ண விடாமல் சனம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கொண்டு நிற்கிது. வந்த போலீஸுக்கு இப்போ வெளியே போக தெரியல. போலீஸ் மாட்டி கொண்டது சனத்திட்ட. வந்த போலீஸ்காரன் எல்லாம் சனத்திட்ட மாட்டி கொண்டான். போலீஸை வெளியே விடாம சனம் மறைச்சு வச்சு கொண்டு நிற்கிது. அதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், டாக்டர் அர்ஜுனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
கடையா சொல்லி போட்டு போனா இலிவன் பாசிக்கு இலிவன் பாசிக்கு இஞ்சால வாரதா இருந்தா இந்த பொடிதான் பெருமண்ணு தெரியுமா? நாங்க சொல்லி போட்டு போனி இந்த நாய் கூட எல்லாம் வேத்து நூலையாக்கு
இன்னும் கொஞ்சம் இடம் விடுங்க.
அவன் சேர நம்புறாரு.
கொஞ்சம் இடம் விடுங்க.
நாங்கள் பிரச்சனை வரல.
இஞ்சால இஞ்சால இஞ்சால.
ஆனா அரசு வேண்டாம், அது நீதவானோட
சார் உங்களுக்கு உண்மை ஓம் சார், அது செய்யறோம் சார். உங்களுக்கு உண்மை தெரியும், அவரை விரட்ட வேணாம் சார்.
මාත්‍යා මේ මේ අර මම කතා මාත්‍යා මේ මෙයා කතා කරන්නේ අපි අපි නිසානේ කතා කරේ.
நாங்கள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறோம்.
ඒ නිසා ඕගොල්ලන්ගේ වරද කරන්න එපා.
නෑ අපි කරන්නේ
හරි? ඕගොල්ලන්ගේ වරද කරන්න එපා. හරි?
உங்களை நம்புறோம், நாங்கள் போலீஸ நம்புறோம்.
නෑ හරි. සර් ඔව් මෙයා சொல்லுங்க. ඔව්.
நம்ப பொலிஞ்சி நம்பர்லாம் கூட நேரடியா கதைப்போம்.
பாருங்க பாருங்க அவர் கதைக்கிறார். ஆ.
சரி பாருங்க, அவர் காய் கட்ட Doctor கேங்க
சொல்ல சொல்ல.
சார் கூப்பிடுறாரு சொல்லு. விடுங்க பாப்போம், விடுங்க, நான் கதை சொல்றேன்.
சரி. ஆமாம். මාත්‍යා පොඩ්ඩක් ඩොක්ටර්ට කතා කරන්න දෙන්නකෝ.
නෑ මාත්‍යා, මොකද උනේ?
அடே
මාත්‍යා ආණ්ඩුව පණිවිඩ කිව්වොත් පොලිස්
ආ.
சத்தம் பண்ணாங்க.
කරන්න ඕනේ. හරිද?
இஞ்சாலுங்க வாங்க, இஞ்சாலுங்க.
තාම
පොඩ්ඩක් ඉන්නකො මේ කියන එක අහගන්න කියන්න
ஏய்
ඔව්
පළවෙනි කියන්න.
சத்தம் பண்ண ஓய்ஸ் கேட்கிறேன் போங்க.
කියන්න කියන්න.
அங்க விளத்துங்க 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 விளத்துங்க
எல்லாம் பிளஸ்
මයුරන් මේ වරෙන්කෝ.
Doctor Doctor சொல்லுங்க Doctor நீங்க.
வாங்கடா. பஞ்சால வந்தால்
இங்கெல்லாம்
ஓ
මයුරන් ඇතුළට වරෙන්කෝ බං.
இஞ்சல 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 வா குட்டி.
ஓ
சொன்னா கேள், சொன்னா கேள். யாரு
ஓ நீங்கள் இப்போதைக்கு வேண்டாதீங்க Doctor, அவசரப்படாதீங்க, அவசரப்பட்டு
මෙහෙමයි.
சொல்றாள் சொல்றாள் ஓய்ஸ்
வேண்டாதீங்க
ஹியூமன் ரைட்ஸ் சொல்லிட்டு ஹியூமன் ரைட்ஸ் சொல்லிட்டு.
මෙයා කෑමට එළියට යන්න ඕන කිව්වා. ඒකින්ද මම බයිසිකලයක් දාලා අරින්න ලෑස්ති වුණේ කෑමට එළියට යන්න. මෙයාගේ ආරක්ෂාවට ඕන. කවුරු හරි ගලක් හරි ගැහුවොත් පොලිසිය ඇලිගේෂන් එකක් එන හින්දා. මෙයාට අපි ක්වාටර්ස් එකේ මෙයාට අපි එළියට යන්න මොකුත් කියලා නෑ. මෙයා දවස් තුනකින් කෑවේ නෑ. අපි අරස් කරන්නවත් මොකටවත් නෙවෙයි ආවේ. නමුත් සාමය කඩ වෙනවා නම් පොලිසිය එන්න ඕන. ඒක මගේ රෙස්පොන්සිබිලිටි එක.
ஆ හරි
හරිද? ඒක මගේ වගකීම.
ஒரு பிரச்சனையும் இல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல.
හරිද? මෙයා ඇවිල්ලා කතා කරා එදා සිද්ධියක් වුණා.
வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல.
මෙයා මයුරන්
ஓ எங்களுக்கு உங்களோட ஒரு பிரச்சனையும் இல்லை சார்.
ஒரு பிரச்சனை இல்ல, வாங்க.
ஒரு குற்றவாளியை நீங்க பிடிக்க வந்தா நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா நிற்போம்.
டாக்டரும் சொல்லிப்பட்டார், ஓய்வும் சொல்லிப்பட்டார், ஒரு பிரச்சனை இல்ல, வாங்க.
நீங்கள் நீங்கள் உங்களுக்கு விளங்கும் இல்லை நடந்திருக்கிற திருட்டுத்தனம்.
මේ මයුරන් මේක සෙටල් කරන්න තමයි අපි උත්සාහ කරන්නේ. ඒක එච්චරයි.
ரைட்
අපිත් එක්කින්වත් ප්‍රශ්න ඇති කරවෙන්නේ නැහැ. පොලිසිය එන්න ඕන මෙතෙන්ට. මොකද පීස්ෆුල් ඉන්න ඕන. මයුරන් ඔය කට්ටිය ගන්න කෑම එකක් ගෙනත් දෙන්න.
வாங்க.
අපි Doctor ගාඩ් එකක් දෙනවා.
මං කිව්වා මං කිව්වා අරන් එනවා අරන් දැන් එනවා අරන් එනවා.
අපි ගාඩ් එකක් දෙනවා. මෙයාට යන්න කියන්න.
හොඳයි හොඳයි දැන් අරන් එනවා அப்படியே ஒரு ஒரு பிரச்சனையும் இல்ல.
මයුරන් දන්නවනේ වචන වචනේ නේ. හරිද?
ரைட்
Doctor. நீங்கள் அவசரப்பட்டு பாரம் எடுக்காதீங்க,
හරි. මයුරන් මේ කට්ටිය ගන්නකෝ.
நீங்கள் நீங்கள் ரான்சரா எடுக்க வேண்டாம்
நீங்க எடுக்க வேணாம்.
ඒ ඒ ඒ මයුරන් මයුරන් දීලා
Arhchuna Doctor, நீங்கள் அவசரப்பட்டு
நீங்கள்
ප්‍රශ්නයක් නෙවෙයිනේ.
ரான்சரா எடுக்காதீங்க. நான் தனியே வரையில குடும்பமா வந்திருக்கிறோம், விட்டுட்டு போக மாட்டோம்.
අපි මේමයි. මේ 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 මයුරන් මේ පොලිසියයි ඩොක්ටර්යි අතර ප්‍රශ්නයක්වත් නැහැ.
ரைட்
පොලිසියයි උඹලා අතර ප්‍රශ්නයක්වත් නැහැ. අපි මහජනයාගේ පැත්තේ ඉන්නේ.
ஓகே ஓகே தான் சொல்றார். ஒரு நாளும் அரெஸ்ட் பண்ற விஷயம் நடக்காது.
ரைட்.
ඔව්.
வாங்க, அவர் டாக்டரும் சொல்லிட்டாரு.
එහෙමනම් බං අද නෙවෙයි ඊයේ පෙරේදා කරනවා.
நாங்கள் நினைப்போம்.
அவர்கிட்ட கேட்போம் இந்த விஷயத்தை நாளைக்கு நாங்க என்ன கேட்கணும்?
Doctor, நீங்கள் நீ போறங்க போறங்க நீங்க அண்ணா கொஞ்சம் போறங்க. நீங்கள் லெட்டர்
மயிரன் மயிரன்
அரெஸ்ட் பண்ணே மச்சான். நான் சொல்றேன்.
Doctor, நீங்கள் பாரம் எடுத்துட்டு போனால் நிப்பாட்டுங்க. நீங்கள் பாரம் எடுத்தால் ஒரு பிழையான முன்னுதாரணமா போயிரும். ஓ ஓ அவங்க வெல்லக்கூடாது.
Doctor, Doctor, உங்களுக்கு வந்த Doctor, Doctor,
மயிரன் மயிரன் மயிரன்
எல்லாம் பொறுங்க.
Doctor, உங்களுக்கு வந்த டிரான்ஸ்பர் லெட்டர்ல சைன் பண்ணி இருக்கிறதா என்ன பேர்?
ஒரு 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 ஆள் கதை கேட்டோம். ஒரு ஆள் நீங்க சொல்லுங்க சார்.
செக்ரட்டரி சைன் பண்ணாட்டி நீங்க வேண்டாம் வேண்டாம்,
නෑ නෑ
கருத்து
சட்டப்படியால் செல்லாத குற்றம்.
පොලිසුම් இவரோட கலாச்சல் இல்ல, அவர் அவருக்கு ப்ரொடெக்ஷனுக்கு தான் வந்திருக்குது.
நீங்க வேண்டாம் வேணாம். நாளை கோர்ட்ல நாங்கள் வழக்கு போடுறோம், மக்கள் போடுறோம் வழக்கு, நாங்கள் வழக்கு போடுறோம்.
இல்ல, நாங்கள் என்னண்டா சாப்பாடை இங்க தாரோம்.
ஆ சரி கொண்டு வாங்க.
Doctor
என்ன செய்யறோம் நாங்கள்?
Doctor Doctor அப்படி அண்ணா ஓகே, ஒரு டீல் ஒரு டீல் Doctor சார் சார் ஒரு டீல். நீங்கள் நீங்கள் சார் இவரை உங்களோட விடுறோம்.
நான் சைன் வச்சு தரலாம், நீங்களா நான் சைன் வச்சு தரலாம்.
இவர் நிப்பாட்டு இவரை. ஏய், நாங்கள் நாங்கள் டாக்டரை டாக்டரை போலீஸோட சாப்பிட போக விடுறோம்.
මෙහෙමයි.
ஆனால் ஆனால் அது வரைக்கும் Doctor அலுவலகத்துக்கு முன்னால வைத்தியசாலைகள் இணைஞ்ச நோயாளிகள் இல்ல, எந்த விதமான நிர்வாக கடமையும் இல்ல. அதனால டாக்டருடைய அலுவலகத்துக்கு முன்னால இந்த மக்களை நாங்கள் குந்தி இருக்கிறோம். எங்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு போடுங்க. அவரே பாதுகாப்போட போயிட்டு கொண்டு வந்தா ஓ சரி, நாங்கள் அப்படி வாரோம்.
එයා අපිත් එක්කින් ආවේ සන්තෝෂෙන්. සන්තෝෂෙන්.
இல்ல இல்ல இல்ல,
உங்களை அச்சுறுத்தின
ඔව් சாப்பாடு கொண்டு வாங்க.
ஓஎஸ்சி மாத்தியா சொல்றேன், நாங்க சாப்பாடு கொடுக்க சொல்லி கேட்டு நடவாங்களாப்பா. போலீஸ் உங்களுக்கு சப்போர்ட் தான் சொல்லு, போலீஸ் சொல்லுதானே நாங்க பிடிக்கலையான்னு
ඒ තම්බේ නිකන් ප්‍රශ්න ඇති කරන්න එපා. අපි දැන් නිකන් ඇවිල්ලා ඉන්නේ. අපි අපි උඹලාට ගහන්න බයින්නවත් ඩොක්ටර්ව ආරක්ෂා කරලා අපි සන්තෝෂෙන් ඉන්නවා. මම අපි කර කිය කවුරු කිව්වත් අපි අරස් කරන්නේ. අපි කවුරු කිව්වත් කරන්නේ. ඒක කරන්න ඕනේ මම.
ලොකුම මාතිරු කිව්වොත් අරස් කරන්න ඕනේ.
නෑ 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 ඒත් කරන්න.
මේ ඔයා අයියා ප්‍රශ්න ඇති කරන්න එපා මේ කතාව. මෙතන නැති ප්‍රශ්න ඇති කරන්න එපා.
ඉවර කරන්න.
මෙතන ප්‍රශ්නයක් නෑනේ. ඔයා ලොකු මහත්තුරු කියන්න එපා.
ඒ යන්න තම්බි බීලා කතා කරන්න බෑනේ. බෑනේ බෑනේ.
අනවශ්‍ය ප්‍රශ්න.
බීලා කතා කරන්න බෑනේ.
Doctor, இது Doctor Doctor உங்களுக்கு இருக்கிற ஆதரவுன்றது இது மாதிரி ஆயிரம் மடங்கு.
ඔයා යන්නකෝ. ඒ ඔක අරපන්. ඒ ඒ
ரைட், எவ்வளவு பேர் வருவாங்க, வந்து கொண்டிருக்கிறாங்க.
මේ මල්ලි ඔහොම ඔහොම යන්නකෝ. පොඩ්ඩක් යන්කෝ යන්කෝ යන් මල්ලි යන්නකෝ.
ඉඩ දෙන්න, ඉඩ දෙන්න, ඉඩ දෙන්න. ඉඩ දෙන්න.
යන් පොංග පොංග. ඒ අරපන් මං එළියට යන්න. පාවන් දානේ අප්පා. Doctor வேண்டாம். Doctor வேண்டாம். මෙච්චර හොඳින් උඹලත් එක්ක උඹලා අපිත් එක්ක ඉන්න මේවා එනකොට හරි නෑනේ බං. මයුරන් එංග. මයුරන් මයුරන් මේ කෑම එකක් ගෙනත් දීපන් බං. ඩොක්ටරුයි මායි අඩියක් ගන්න ග්‍රීන් ගාස් එකට යන්න ගියේ. කියපන් මේ කට්ටියට.
Doctor தன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கிறதா லைவ்ல சொன்னவர் சொன்னபடியாக டாக்டருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமன்றதுக்காக அரெஸ்ட் பண்ண விடக்கூடாதுன்றதுக்காக நாங்களெல்லாம் வந்த நாங்கள். ஆனால் இப்போ வந்த உடனே டக்குன்னு இங்கே போலீஸ் கதையை மாற்றிட்டான். சனத்தை கண்ட உடனே அரெஸ்ட் பண்ண வரையில அவருக்கு சாப்பாடு தான், அவருக்கு ஆபத்து இருக்கு, மூன்று நாளாக சாப்பிடாம இருக்கிறார், அவரை பாதுகாப்பாக சாப்பாட்டுக்கு கொண்டு போகிறது தான் வந்த நாண்டு. பட் இந்த கதையை நம்ப இயலாது. ஏனென்றால் ஒரு ஆளுக்கு சாப்பாடு எடுத்து கொடுக்கறதுக்கு இவ்வளவு போலீஸ் வருமா என்ற ஒரு கேள்வி இருக்குது. வளமையாக போலீஸ் கதையை நம்ப இயலாது. மற்றது கடைசியாக சனத்தை பார்த்துட்டு போலீஸ் சொல்கிற கதை என்னென்னு சொன்னால் சாப்பாடு கொடுக்கறதுக்கும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் தாங்க வந்ததாமண்டு. Doctor இப்போ போலீஸில் கதை மாறினபடியால் Doctor போலீஸை பகைச்சு கொள்ளக்கூடாது என்றதுக்காக சரி அவங்க சாப்பாடு தான் தர வந்தவங்கள் என்று சொல்லுகிறார். பட் யதார்த்தமான நிலைமை ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதுக்கிடையில் டாக்டருக்கு டிரான்ஸ்ஃபரில் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் அடித்து லெட்டர் இன்றைக்கு பின்னேரம் நாலு மணிக்கு வந்திருக்குது. அது அலுவலக நேரம் தாண்டி வந்தபடியாக Doctor அதை பொறுப்பெடுக்கல. நாளைக்கு காலம் எட்டு மணிக்கு அந்த கடிதத்தை தான் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அப்படி நாளைக்கு Doctor இந்த கடிதத்தை பொறுப்பெடுத்தால் இங்கே கனபேரோட நம்பிக்கை வந்து தகர்த்தெறியப்படும். சமூகத்துக்காக கதைச்ச ஒரு ஆள், நீதிக்காக கதைச்ச ஒரு ஆள், ஒரு ஆளை மாற்றி அனுப்புறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கறதுன்றது அவ்வளவு நல்லதில்லை. அப்போ நான் டாக்டருக்கு அதில் கிட்ட சொன்னேன், Doctor நீங்கள் அதை பாரம் எடுக்காதீங்கோ, பாரம் எடுத்தால் நீதி எதிர்பார்த்து பா ஆயிரம் ஆயிரம் மடங்கான ஆட்கள் இப்படி பார்த்து கொண்டிருக்கிறாங்க, நீங்கள் பாரம் எடுக்காதீங்கோ அவசரப்பட்டு அப்படி என்ற ஒரு விஷயத்தை டாக்டருக்கு சொன்னோம், பகிர்ந்து கொண்டோம். சனம் இப்படி நிற்குது, வந்திருக்கிற ஆட்கள முடிவும் அதுதான். இங்கே கல இந்த இடத்துல வந்து பார்த்தால் நிறைய பிரச்சனைகள் ஆஸ்பத்திரியில் நார்மலாக இருக்கும். அரசு திணைக்களங்களில் சில சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இது அளவுக்கு மீறி இருக்கிற மாதிரியும் இருக்குது. என்னால் ஒரு இன்ஜினை கூடி கனாலமாக திருத்துறாங்க இல்லையாம், சளிக்கும் காய்ச்சலையும் தவிர வேறொன்றிலையும் மருந்து இல்லையாம், அப்படி நிறைய பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. மற்றது Doctor சொல்லிக்க நாங்கள் ஒரு விஷயத்தை வழங்கி கொண்டோம். Doctor சொல்கிற அத்தனை குற்றச்சாட்டுகளையும் ஆணித்தரமாக மிகச்சரியாக சொல்லுகிறார். டாக்டருக்கு எதிராக இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள் வந்து எதுவுமே ஆணித்தரமாகவோ பாயிண்ட் பண்ணியோ சொல்ல இல்லாமல் இருக்குது. இப்போ கடமை இடையூறு விளைவித்தார் விளைவித்தார்னு சொன்னால் என்ன விளைவித்தாருன்னு அவங்களால சொல்ல இயலாது. ஆனால் Doctor டிரெக்டாக சொல்கிறார், உன்னுடைய இந்த இந்த பிள்ளையை விட்டாங்கன்றதை டிரெக்டாக சொல்கிறார். ஆகவே டாக்டரோட பக்கம் நியாயம் இருக்கிறது, சாதாரணமாக எல்லாருக்கும் விளங்குது. ஸோ நாங்கள் விரும்புகிறோம், எதுக்காக வந்து நிற்கிறோம்னு சொன்னால் Dr.Archchuna மாதிரி சமூகத்துக்காக குரல் கொடுக்குற ஒரு ஆளுக்கு ஆதரவு தெரிவித்து வந்து நிற்கிறோம்.
இது இப்போ இப்போ வந்து Chavakachcheri ஆஸ்பத்திரிக்கு முன்னால் நிற்கிறோம். சனம் நிறைய வாசலோட இதுக்குள்ள போலீஸ் என்ன சொன்னதென்றால், நாங்கள் சாப்பாடு கொடுக்க பாதுகாப்பாக கூட்டி கொண்டு போய் சாப்பாடு கொடுக்க வந்தேன்னு சொல்ல நின்றாக்கள் போய் டக்குன்னு சாப்பாடை வேண்டி கொண்டு வந்துட்டு சொன்னாங்க. நீ என்ன சாப்பாடு கொடுக்குறது, நாங்களே வேண்டி கொண்டு வரோம்னு வேண்டி கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது இதில் கதவழிப்பட்டதில் இன்னும் உண்டு, சாதாரணமாக சின்ன சின்ன வருத்தங்களுக்கு வந்தால் கூடி ப்ரைவேட்டுக்கு அனுப்புகிறாங்களாம். மருத்தம் மருந்து இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி, ஸோ எக்ஸ்ரே இல்லை, மருந்து இல்லைன்னு சொல்லி அனுப்புகிறாங்களாம். இது வந்து இங்கே இந்த Chavakachcheri ஆக்கள் இந்த இந்த ஊரப்படியங்களே சொல்கிற கதை. அதால் தாங்கள் கொஞ்சம் காலமாக ஹாஸ்பிட்டலுக்கு வராமலே விட்டுட்டாங்களாம்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், Doctor விரும்பினாலும் பரவாயில்ல நம்ம போலீஸோட சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னாலும் சனம் வணக்கம் சனம் நம்புதில்லை போலீஸோட கதையை. இல்லை நீ டாக்டரை வெளியே கூட்டி கொண்டு போக இயலாதுன்னு சனம் உறுதியாக நிற்கிது. அதனால் நார்மலாக யாரும் போலீஸோட கதையை நம்புற இல்லை.
Hello, good afternoon. தயவுசெய்து இந்த ஃபோனுக்கு ஃபோன் பண்ணலாங்கோ, அப்போ தான் எனக்கு லைவுக்கு வரக்கூடிய இருக்கும். நீங்கள் ஃபோனுக்கு ஒவ்வொரு ஒருத்தரும் தனித்தனி அடக்க இந்த லைஃப் வந்து கட் பண்ணி கொண்டிருக்கோம். அதால் ஃபோனுக்கு கால் பண்ணாங்க ப்ளீஸ். வணக்கம், நான் doctor Ramanathan Archchuna, Chavakachcheri medical superintendent. இப்போ நான் இந்த கரண்ட் இஷ்யூ என்னன்னு சொன்னால், இப்போ எனக்கு ஒரு கடிதம் ஒன்றை கொண்டு வந்தவ சிங்களத்தில் எழுதினபடி. ஹலோ, என்ன மொபைல் ஃபோனுக்கு கால் பண்ணாங்கோ, கால் பண்ணால் என்னால் லைவுக்கு வர இயலாது. வணக்கம், நான் doctor Ramanathan Archchuna, Chavakachcheri medical superintendent. இன்றைக்கு வந்து பின்னரம் ஏழு மணி போல் வந்து சொன்னவைன்னு சொன்னால், அதாவது அதாவது வந்து என்ன பின்னேரம் வந்து என்ன இதில் இருந்து போக சொல்லி, அப்போ நான் அந்த கடிதத்தை பார்த்தேன். நான் சிங்களத்தில் இருந்தது. ரெண்டாவது வந்து எனக்கு வந்து இரவு ஏழு மணிக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்றை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து எனக்கு கையில் தீர்த்துறதுக்கு வேண்டும். நான் இப்போ தான் மூன்று நாளை பிறகு சாப்பிட்டு கொண்டிருக்கேன். உண்மையாக என்ன பிரச்சனை சொன்னால், என்ன சட்டப்படி போக சொல்லி வந்து கடிதத்தை கொண்டு தந்தவ சட்டப்படி போக சொல்லி. அப்போ நான் சொன்னேன்னா, நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு தான் எனக்கு வந்து சட்டப்படி கடிதத்தை கையில் வேண்டலாம். அதாவது வந்து நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு வந்து நான் ஆஃபீஸுக்கு போகணும். சட்டப்படி அந்த கடிதத்தை என் கையில் தந்து, அப்போ நான் எனக்கு சிங்களம் தெரியாது, உண்மையாக எனக்கு சிங்களம் தெரியாது. சட்டப்படி வந்து எனக்கு சிங்க எனக்கு தெரியாத மொழியில் இருக்கிற ஒரு கடிதத்தை வந்து எனக்கு தந்து ஏற்றுக்கொள்ளுன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள இயலாது உண்மையாகவே. அதாவது வந்து உண்மை இப்போ தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இதுதான் நான் இருக்கிற ரூம். அதாவது இந்த குவார்ட்டர்ஸுக்கு வந்து நான் இருக்கிற ரூம் இதுதான்.
அதில் ஒரு டேபிள் ஒன்று இருக்குது. மற்றது வந்து இதில் ஒரு அல்மாரி ஒன்று இருக்குது, இதில் ஒரு பெட் ஒன்று இருக்குது. இதெல்லாம் இந்த சகவாசம் நடக்கிற ரூம். எனக்கு வந்து நான் கட்டாயம் நாளைக்கு போகணுமென்ற ஒரு தேவையும் இல்லை. மற்றது சட்டப்படி போக வேண்டிய தேவை. எல்லா டாக்டர்ஸும் வந்து பாதிக்கப்படினோம். அதால் வந்து நான் அதை வந்து திருத்தணும் நினைச்சேன். ஒரு நாளைக்கு எங்கள்ட நாடும் வந்து யூகே மாதிரி யூஎஸ்ஏ மாதிரி ஒரு சிஸ்டம் உள்ள நாடாக, ஒரு டிரான்ஸ்ஃபர் போய் ஒரு ஆள் போய் கெஞ்சுற நாடாக இல்லாமல் சிஸ்டம் உள்ள நாடாக வர மாட்டேன் நான் ஆசைப்பட்டேன். நான் அதால் நான் அந்த சேஞ்சஸை வந்து ட்ரை பண்ண வலிக்கிறேன். நான் என்னால் முடிஞ்ச சேஞ்சஸ் நான் செய்தேன். என்னால் முடிஞ்ச சேஞ்சஸ் நான் செய்தேன். நான் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ ஒரு பிரச்சனையும் இரவு படா எங்கள் போலீஸோட வந்து அதாவது வந்து அந்த டாக்டர் அதாவது வந்து டாக்டர்ஸ் இருபத்தஞ்சி பேரும் வந்து இந்த இரவுலேருந்து டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கணும். நான் நாளைக்கு போகிறபடியாக போகிறேன்ட்டு இவ நெச்சுக்கொண்டு சொல்லியிருக்கணும். அதால் என்னென்னா அவ வந்து இதில் தொடர்ந்து டியூட்டியை செய்யணும். அதாவது என்னால் தான் போகலைன்னு சொல்லி சொன்னபடியால், அதாவது வந்து என்னால் தான் இந்த போராட்டங்கள் வந்து நடந்தேன்னு சொல்லி அவ ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும். அதால் இதை சொன்ன வேணும்னு சொன்னால் என்ன போக சொல்லி அதால் வந்து தாங்கள் பழைய மாதிரி ஒர்க் பண்ணுவேணும்னு சொல்லி கொண்டிருக்கணும். அப்போ அதை என்ன நெகோஷியேட் பண்ணுறதுக்கு நெகோஷியேட் ரவுண்ட். அப்போ நான் சொன்னான் என்னால் தானே வே வேலை செய்யலைன்னு சொன்னால் அவை வந்து உடனே வேலை செய்ய சொல்லுங்கன்னு சொன்னான். இப்போ மூன்று நாளாக என்னால் முடிஞ்ச டயாலிசிஸ் எல்லாம் நான் பார்த்து, அதாவது வந்து குருதி சுத்தரிக்கிற நோயை வந்து எல்லாமே பார்த்து விடிய கிழமை நாலரைக்கு நித்திரோண்டுட்டு அஞ்சு மணி கிளம்பி ஹலோ அந்த அவை வந்து பின்பக்கத்தால் மற்ற டாக்டர்ஸை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ண போடுறது. பொதுமக்கள்கிட்ட அன்பான வேண்டுகோள், டாக்டர்ஸை உள்ளுக்க வர விடுங்கோ, வே வேலை செய்ய விடுங்கோ. அவர் தான் சொல்லி கொண்டு வந்தது வந்து நான் போனால் அவர் வந்து வேலை வேணும், நான் தான் பிரச்சனைன்றதால இப்போ வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிறேன். எனக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை. மூன்று நாளும் சாப்பாடு இல்லாததால் இப்போ தான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். உண்மையாகவே நான் குவார்டர்ஸில் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ஃபேஸ்புக்கில் அடிக்கடி லைவில் வந்து காட்டி கொடுக்குறேன். நித்ரோலும் வரைக்கும் பெரும்பாலும் நித்ரோல மாட்டேன். நான் நித்ரோலும் வரைக்கும் நான் உங்கள் வந்து உங்களை காட்டி கொண்டிருக்கிறேன். நான் எந்த தமிழ் சனம் சொல்லாமல், எந்த தமிழன் ஒருத்தன் வாயத்திலிருந்து வெளியே போடா என்று சொல்லாமல் நான் இந்த ஹாஸ்பிட்டல் கேட்டை தாண்ட மாட்டேன். உயிரோட பணமாக கொண்டு போகிறேன்டா பணமாக கொண்டு போகட்டும். நான் ஒரு தமிழனுக்கு பிறந்தவன், தமிழுக்காண்டி உயிரை கொடுத்தவனுக்கு பிறந்தவன், நான் போக மாட்டேன். என் அப்பா வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும் யாருன்னு சொல்லி அதை நான் போக வேண்டிய தேவை எனக்கு இல்லை. Thank you so much. ஒருத்தரும் ஒரு பிரச்சனைப்படாமல் இருங்கோ. நான் ஃபேஸ்புக்கில் ஒரு ஏதாவது நீங்கள் போடணும்னா ஃபேஸ்புக்கில் போட்டு comment பண்ணுங்க. இப்போ தான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். இப்போ எனக்கு சாப்பாடு கூட செய்து கொண்டாக்களுக்கு நன்றி. ரூமில் வந்து ஒரு சாப்பாடு இருக்கையில் அதால் இப்போ தான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். நான் உண்மையாக வெளியே போக வழிகிட்டது இவங்களுக்கு பயந்து இல்லை. உங்களுக்கு அந்த வீடியோ நான் போட்டு நான் வடிவா இவங்களுக்கு பயந்து வெளியே போகிறேன்னு சொன்னால் அப்பயே போயிருக்கணும். வெளியே இவங்களுக்கு பயந்து போலீஸ்காரர் பயந்து போடல. மற்றது போலீஸ்காரர் வந்து முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் தான் தீர்க்க பார்க்குறாங்க. அவங்களுக்கும் சோழிகள் கூடாதான் யோசிக்கிறாங்க. வடிவாக கதைச்சவங்க என்னோட நான் அவைக்கும் சட்டத்தை விளங்கப்படுத்தி சொன்னான். அரெஸ்ட் பண்ணுறேன்டா அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னான். அவையால் அரெஸ்ட் பண்ண இயலாத. அப்போ அவங்க வடிவா சொன்னாங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ண இயல, அரெஸ்ட் பண்ண Doctor, உங்களை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு உயிர் இது இல்லை, நாங்களும் புள்ள ஊட்டிக்காரர், நீங்கள் இந்த மூணு நாளும் ஃபுல்லாக என்ன உங்களை பார்த்துனீங்கன்னா எங்களுக்கு மனச்சாட்சி இருக்குன்னு சொல்லி அதுவும் பத்திரன சார் வந்து அரெஸ்ட் பண்ணு அரெஸ்ட் பண்ணு அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லி என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவும் அவங்களே அரெஸ்ட் பண்ண மாட்டேன்ட்டு அவங்க. இப்போ பத்திரன சார் இது பத்திர அதாவது வந்து அந்த பிடி சார் இருக்கிறார், பத்திரன் சார், அவர் தான் மேக்சிமம் என்னை வெளியேற்றதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் தன்னால் முடிஞ்ச வேலை எல்லாத்துகளையும் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய அதாவது தன் வேலையை தக்க வச்சு கொள்ளணுன்றதுக்காண்டியும், மற்றது தான் இதில் வெளியேற்றிட்டேன்னு காட்டுறதால வந்து தான் வெண்டுட்டேன்னு காட்டுறதுக்காண்டியும் வந்து மற்ற ஒரு சுமூக நிலைமையை கொண்டு வந்துட்டு காட்டுறதுக்காண்டியும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி வெளியேற்றத்துக்கு ட்ரை பண்ணி கொண்டு வந்து என்னோட வடிவா நெகோஷியேட் பண்ணி காய்ச்சி பார்த்தேன். அதுக்கு பிறகு கால் பண்ணுறதால வந்து எனக்கு லைஃப்பில் கட் ஆகி கொண்டிருக்கு. அடிக்கடி ஒவ்வொரு செகண்டும் கால் வந்து வந்துருக்கு. அதாவது வந்து எல்லா விதத்தாலையும் வந்து பத்திர அதாவது விபி சமன் பத்திரன் சார் வந்து என்னை வெளியேற்றத்துக்கு ட்ரை பண்ணி கொண்டவர், கண்ண கடிதங்களை கொண்டவர். முழுக்க விஷயமும் நான் டிஃபெண்ட் பண்ணி கொண்டு வந்தேன்னா சட்ட ரீதியாக, அதாவது வந்து சனிக்கிழமையில வந்து என்ன சனிக்கிழமை பின்னரில் வந்து இதை பண்ண சொல்கிறது, ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு ஏழு மணி எனக்கு தெரியாத மொழியில் உள்ள அதாவது நல்லா கதைக்கலாம் ஏழு இருப்பேன் எட்டு மணிக்கு நான் ஆஃபீஸுக்கு போக போகிறதும் இல்லை, சைன் வைக்க போகிறதும் இல்லை, இது என்ன அடித்து சைன் வைக்க போகிறதும் இல்லை, இது நடக்க போகிறதும் இல்லை.